பனிரெண்டாம் வகுப்பு கணிதம் அலகு நான்கு முக்கோண நேர்மாறு முக்கோணவியல் சார்புகள் பயிற்சி நாலு புள்ளி ஒன்றில் முதல் கணக்கு பார்க்கிறோம். எக்ஸின் அனைத்து மதிப்புகளையும் காண்க என இரண்டு சப்டிவிஷன்கள் வினாவில் கொடுக்கப்பட்டிருக்கு. முதல் சப்டிவிஷனில் கொடுக்கப்பட்டிருக்கக்கூடிய சமன்பாடானது மைனஸ் பத்து pi less than or equal to x less than or equal to பத்து பை மற்றும் சைன் எக்ஸ் ஈக்குவல் டு பூஜ்ஜியம். சைன் எக்ஸ் ஈக்குவல் டு பூஜ்ஜியம் என்ற சமன்பாட்டில் எக்ஸின் எந்த மதி எந்த கோண மதிப்புகளுக்கு பூஜ்ஜியம்னு பார்க்குறப்ப சைன் பூஜ்ஜியம், அதாவது sine zero degree, sine pi sine நூற்றி எண்பது டிகிரி, சைன் முந்நூற்றி அறுபது degree, sine two pi, sine three pi, sine four pi இந்த மதிப்புகளுக்கெல்லாம் பூஜ்ஜியம் ஆகும். அதே போல் நெகட்டிவ்ல வரப்ப sine minus pi, sine minus two pi, sine minus three pi ஆகிய அனைத்து மதிப்புகளுக்குமே பூஜ்ஜியம் எனும் பொழுது பொது வடிவம் நம்ம எப்படி கொடுக்கலாம்னா எக்ஸ் ஈக்குவல் டு என் பைன்னு கொடுக்கலாம். N belongs to Z. Z என்பது முழுக்களை குறிப்பிடும். ப்ளஸ் ஆர் my என் என்பது plus or minus one, plus or minus இரண்டு, ப்ளஸ் ஆர் மைனஸ் மூணு எக்ஸட்ரா. இதில் மைனஸ் பத்து pi less than or equal to x less than or equal to plus plus பத்து பைன்னு வினாவில் எக்ஸின் இடைவெளி கொடுக்கப்பட்டிருக்கிறதுனால எண்ணுக்கு எந்தெந்த மதிப்புகள் ஏற்புடையதாக இருக்குமோ அந்தந்த மதிப்புகளை மட்டும்தான் நம்ம தீர்வில் கொடுக்கணும். எக்ஸுக்கு பூஜ்ஜியம்னு கொடுக்குறப்ப மதிப்பு, அதாவது எண்ணுக்கு பதிலாக பூஜ்ஜியம்னு பிரதியிடுறப்ப பூஜ்ஜியம் பெருக்கல் பைங்கிறப்ப மதிப்பு பூஜ்ஜியம். ப்ளஸ் ஆர் மைனஸ் ஒன்றுன்னு கொடுத்தோம்னா plus or minus pi, plus or minus ரெண்டுன்னு பிரதியிடுறப்ப ப்ளஸ் ஆர் மைனஸ் ரெண்டு பை, மைனஸ் பத்து பை ப்ளஸ் பத்து பை வரைக்குமான இடைவெளி இருக்கிறதுனால எண்ணுக்கு நம்ம பிரதியிடக்கூடிய இறுதி மதிப்பு மைனஸ் பத்து பை மற்றும் ப்ளஸ் பத்து பையாக இருக்கும். எனவே தீர்வு x equal to n pi. எண்ணுக்கு ஏற்புடைய மதிப்புகள்னு பார்க்குறப்ப where n belongs to zero comma plus or minus one plus or minus two plus or minus three etcetera plus or minus பத்து வரை பிரதியிடலாம். இது ஏற்புடைய மதிப்பாக அமையும். சப்டிவிஷன் இரண்டு சமன்பாடானது மைனஸ் மூணு pi less than or equal to x less than or equal to plus மூன்று பை என கொடுக்கப்பட்டுள்ளது மற்றும் sine x equal to minus ஒன்று. இதில் சமன்பாடு எடுக்கிறோம். Sine x equal to minus ஒன்று என்பது சைன் தொண்ணூறு டிகிரியின் மதிப்பு. தொண்ணூறு டிகிரிக்கு ஆரையன்கள் எழுதுகிறப்ப பை பை இரண்டுன்னு குறிப்பிடலாம். Sine x equal to sine of minus theta என்பது, சைன் என்பது ஒரு ஒற்றைப்படை சார்பு. சைன் ஆஃப் மைனஸ் டீட்டாவை மைனஸ் சைன் டீட்டான்னு நம்ம எழுதலாம். மைனஸ் சைன் டீட்டான்னு குறிப்பிடலாம். எனவே மைனஸ் சைன் பை பை இரண்டு என்பதை சைன் மைனஸ் பை பை இரண்டுன்னு கொடுக்கலாம். இதிலிருந்து இருபுறமும் சைன் சைன் கேன்சல் ஆக போக எக்ஸ் ஈக்குவல் டு மதிப்பு மைனஸ் பை பை இரண்டுன்னு கொடுத்துடலாம். இது ஒரே ஒரு மதிப்புக்கு மட்டும்தான் நமக்கு மைனஸ் ஒன்றுங்கிற மதிப்பு கிடையாது.
ஏற்புடைய அனைத்து மதிப்புகளையுமே நம்ம தீர்வில் எழுதணும். ஏற்புடைய அனைத்து மதிப்புகளுமே தீர்வில் கொடுக்குறோம் அப்படின்னா பொது வடிவம் தெரியணும். பொது வடிவம்னு பார்க்குறப்ப இந்த மைனஸ் பை பை இரண்டின் மதிப்பு மட்டும் மைனஸ் ஒன்று கிடையாது. ஒரு இரண்டு பை, அதாவது முந்நூற்றி அறுபது டிகிரி ஒரு ரொட்டேஷன் அப்படிங்கிறப்ப மைனஸ் பை பை இரண்டு அப்படின்னா முந்நூற்றி அறுபது டிகிரியின் மடங்குகளாக வரப்பையும் நமக்கு சைன் எக்ஸின் மதிப்பு மைனஸ் ஒன்றாகத்தான் அமையும். எனவே தீர்வு x equal to minus pi by இரண்டுக்கு மதிப்பு மைனஸ் ஒன்றுன்னா மைனஸ் பை பை இரண்டோட கோணம் ரெண்டு பை, அதாவது ஒரு முந்நூற்றி அறுபது டிகிரியை கூட்டுறோம். அதே போல் மைனஸ் பை பை இரண்டு ப்ளஸ் நாலு பை, இரண்டு பெருக்கல் முந்நூற்றி அறுபது டிகிரி எழுநூற்றி இருபது டிகிரியை கூட்டு கூட்டும் பொழுது மதிப்பு மைனஸ் ஒன்று தான். மைனஸ் பை பை இரண்டு ப்ளஸ் அடுத்த கோண மதிப்புன்னு பார்க்குறப்ப ஆறு பை, மூணு பெருக்கல் முந்நூற்றி அறுபது டிகிரியை கூட்டும் பொழுதும் இதே மதிப்புகள் தான் நமக்கு கிடைக்கும் மைனஸ் ஒன்றுன்னு. இதை சுருக்கிடலாம். அப்போ x equal to minus pi cross multiple பண்ணுறப்ப ரெண்டு பெருக்கல் ரெண்டு நாலு பை, மைனஸ் பை ப்ளஸ் நாலு பை எனும் பொழுது மதிப்பு மூணு பை பை இரண்டு, மைனஸ் பை ப்ளஸ் ரெண்டு பெருக்கல் நாலு எனும் பொழுது எட்டு, எட்டு பை மைனஸ் பை எனும் பொழுது மதிப்பு ஏழு பை பை இரண்டு. அடுத்து ரெண்டு பெருக்கல் ஆறு பனிரெண்டு, பனிரெண்டு பை மைனஸ் பை எனும் பொழுது மதிப்பு பதினொன்று பை பை இரண்டு. இதெல்லாம் ஏற்புடைய மதிப்புகள். இதன் பொது வடிவம்னு பார்க்குறப்ப டினாமினேட்டர் மதிப்புகள் அனைத்து உறுப்புகள்லையுமே இரண்டுன்னு இருக்குது. பை பை இரண்டு பொதுவாக இருக்குது. எண்களை மட்டும் எடுக்கலாம். எண்கள்னு பார்க்குறப்ப மூன்று ஏழு பதினொன்று நியூமரேட்டர் எண்கள் எடுக்கிறப்ப இது ஒரு கூட்டுத்தொடர் வரிசையாக அமையும். ஏன்னா முதல் உறுப்பு ஏயின் மதிப்பு மூன்று, டி என்பது பொது வித்தியாசம் ஏழு மைனஸ் மூன்று என்பது நாலு, பதினொன்று மைனஸ் ஏழு எனும் பொழுதும் நாலாக இருக்கிறதுனால கூட்டுத்தொடர் வரிசையை வச்சு பொது வடிவம் கணக்கிடுறோம். பொது வடிவம் கணக்கிடுவதற்கான நிபந்தனை D equal to A plus n minus one பெருக்கல் டி. மதிப்புகள் ஒன்று ஒன்றையும் பிரதியிடுவோம். ஏயின் மதிப்பு மூணு ப்ளஸ் என் மைனஸ் ஒன் பெருக்கல் டி என்பது நாலு, மூணு ப்ளஸ்ஸு நாலு n plus into minus minus நாலு. சுருக்கும் பொழுது டிஎன்னின் மதிப்பு நாலு என் மைனஸ் நாலு ப்ளஸ் மூன்று எனும் பொழுது மதிப்பு மைனஸ் ஒன்று. எனவே மூணு பை பை இரண்டு, ஏழு பை பை இரண்டு, பதினொன்று பை பை இரண்டின் பொது வடிவமானது எக்ஸ் ஈக்குவல் டு நாலு என் மைனஸ் ஒன்று. அது இல்லாமல் பை பை டூ அனைத்து உறுப்புகளிலுமே பொதுவாக இருக்கிறதுனால நாலு என் மைனஸ் ஒன்றுன்னு கொடுத்துட்டு பை பை டூவை காமனாக போட்டுடுறோம். இந்த இடத்துல எண்ணுக்கு ஏற்புடைய அனைத்து மதிப்புகளும் தனித்தனியாக எழுதிடுறோம். வேறு என் பிலாங்ஸ் டு இசட்னு பொதுவாக கொடுக்கலாம். வினாவில் மைனஸ் மூணு pi less than or equal to x less than or equal to மூன்று பைன்னு எக்ஸின் மதிப்புகள் கொடுக்கப்பட்டதுனால அதற்கு ஏற்புடைய எண் மதிப்புகளை மட்டும் எழுதலாம். எண்ணின் மதிப்பு இரண்டுன்னு பிரதியிடும் பொழுது நாலு பெருக்கல் ரெண்டு எட்டு, எட்டு மைனஸ் ஒன்று எனும் பொழுது மதிப்பு ஏழு பை பை இரண்டு. ஏழு பை பை இரண்டை எப்படி பிரித்து எழுதலாம்? மூரெண்டு ஆறு, எனவே மதிப்பு மூணு பை ப்ளஸ் பை பை இரண்டு. மூன்று பையை விட இந்த மதிப்பு அதிகமாக இருக்கிறதுனால எண்ணுக்கு இரண்டு என பிரதியிடுவது ஏற்புடைய மதிப்பாக அமையாது.
எண்ணுக்கு மைனஸ் இரண்டுன்னு பிரதியிடுறோம். நாலு பெருக்கல் மைனஸ் ரெண்டு எனும் பொழுது மதிப்பு மைனஸ் எட்டு. மைனஸ் எட்டு மைனஸ் ஒன்றையும் கூட்டும் பொழுது மைனஸ் ஒன்பது. எனவே மைனஸ் ஒன்பது பை பை இரண்டு. மைனஸ் ஒன்பது பை பை இரண்டு என்பது மைனஸ் மூன்று பையை விட குறைவான மதிப்பு. மைனஸ் மூன்று பையை விட குறைவான மதிப்புங்கிறதுனால இதுவும் ஏற்புடையதாக அமையாது. எனவே எண்ணுக்கு பிரதியிடக்கூடிய மதிப்புகள் பூஜ்ஜியம் மற்றும் ப்ளஸ் ஆர் மைனஸ் ஒன்று ஆகும். இதை மட்டும் தீர்வில் கொடுத்துடலாம். அப்போ எக்ஸ் ஈக்குவல் டு நாலு என் மைனஸ் ஒன்று பெருக்கல் பை பை இரண்டு என்ற பொது வடிவத்தில் எண்ணுக்கு பதிலாக நம்ம பிரதியிடக்கூடிய மதிப்புகள் பூஜ்ஜியம் மற்றும் ப்ளஸ் ஆர் மைனஸ் ஒன்று ஆகும். Thank you.